Friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 4-5 கேரட் எடுத்துக்கிட்டேன். இந்த கேரட்டை வந்துட்டு நல்லா தோல் சீவிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். கேரட்டு சின்னதாக வர மாதிரியும் துருவிக்கலாம், இல்லை பெருசாக இருக்க மாதிரியும் துருவிக்கலாம். அது உங்களோட விஷு. கேரட்டை ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். நான் இப்போ எடுத்துகிட்டு 5 கேரட்டையும் நல்லா துருவிட்டேன். இந்த மாதிரி துருவிட்டு அடுத்து அதை எடுத்து நம்ம ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக பால் தண்ணி இது ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்து ஒரு பாதி அளவும் தண்ணி பாதி அளவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளருக்கு பால் ஆட் பண்ணியிருக்கேன். கூட அதே மாதிரி ஒரு டம்ளருக்கு தண்ணி, ஒரு சின்ன டம்ளரில். ஏன்னா நிறையா ஆட் பண்ணினோன்னா பொங்கி வந்துடும். அதனால் நல்லா கேரட்டுக்கு வேகிறதுக்கு தேவையான அளவு ரெண்டும் சேர்த்து ஒரு நான் இப்போ 5 கேரட் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டும் சேர்த்து ஒரு 1.5 டம்ளர் 2 டம்ளருக்குள்ளே இருந்தால் போதும். அது கூட வந்து கொஞ்சமாக சுகர் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு இதை ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் வந்துட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா 4-5 விசில் விட்டோம்னா நல்லா வந்து கேரட்டு வெந்துடும். நான் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் நின்றுடுச்சு, ப்ரெஷரும் குறைஞ்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம கேரட் நல்லா வந்துட்டு பால் தண்ணி இது ரெண்டுலேயும் நல்லா வெந்துருச்சு. கேரட் வந்து துருவின கேரட் நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதை கரண்டியை வச்சு நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். கேரட் வந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அப்போ தான் மசிச்சு விடும்போது உங்களுக்கு நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரும். இது வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லை அடி வந்து கெட்டியாக இருக்க மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீயில் வந்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணால் போதும். இதை வந்து நம்ம திருப்பியும் அல்வா செய்கிறதுக்கு இதிலேயே தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதனால் கீ வந்து 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேரட்டை இது கூட சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பை வந்துட்டு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கூட வந்து நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா கேரட், அதை எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிட்டு இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்க கீ வந்து வெளியில் அப்படியே விட்டு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வந்து வேக வச்சுக்கணும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ அடி பிடிச்சிடாமல் கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த தண்ணியெல்லாம் சுண்டிட்டு நெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த கேரட் வந்து நல்லா சுண்டணும். தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டணும். அதனால் கொஞ்சமாக மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேரட் அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல்லயே நல்லா வெந்திருக்கும். இது கூட வந்து நம்ம அந்த தண்ணி சுண்டுறதுக்காக தான் இப்போ இதில் வைக்கிறோம். நம்ம ஆட் பண்ணியிருக்க நெய் வந்து கொஞ்சமாக இப்போ தான் பிரிய ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்க தண்ணி சுண்டிடுச்சுன்னா நல்லா வந்து நம்மளோட கேரட் அல்வா ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. நம்ம ஆட் பண்ண நெய்யெல்லாம் சைடில் லைட்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு கூட உலர் திராட்சை, பாதாம் பருப்பு எது வச்சுருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். பாதாம் பருப்பு ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா சின்ன சின்னதாக நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. எம்மியாக ரொம்ப டேஸ்ட்டான carrot halwa ready. Thank you friends, இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thank you. Bye.